வணக்கம்ங்க, உங்கள் ஏகே குமாருங்க. நாம் பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏக்கர் தோப்புங்க. நல்ல அருமையான காப்பில் இருக்கிற மரம்ங்க. பாருங்க, இந்த வெள்ளை அடிச்சிருக்கிற மரம் பூரா இதே தானுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் உள்ள வந்தோம்னா மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் தோப்பு வாங்கலாம்னு நினைக்கிறவங்க இந்த தோப்பு தாராளமாக வாங்கலாமுங்க. 2 ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சம சதுரமாக கிழமேல் நெளியே இருக்குங்க. பார்த்தீங்கன்னா கிழக்கு மேற்கு கொஞ்சம் அதிகமாகவும் தென்னோடல் கொஞ்சம் கம்மியாகவும் இருக்குங்க. பூமி பொட்டி மாதிரி இருக்குங்க. பாருங்க, இதை மரம் பாருங்க, நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. இதில் ஒரு கிணறுங்க, பிஏபி பாசனம் சர்வீஸு, ஒரு கூட்டு கிணறு சர்வீஸு எல்லாமே வந்துருங்க. இது அருமையான நல்ல செம்மண் பூமிங்க. மெயின் ரோட்டுக்கு நியரஸ்டான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமியோட ப்ரைஸு ஒரு ஏக்கர் 55 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸட் இல்லைங்க, நெகோசியபிள் தானுங்க. இந்த பூமி குறைச்சும் கூட பேசலாமுங்க. இந்த பூமி பார்க்கலாம்னா என்னோட நம்பர் கால் பண்ணுங்கள். 9843437770ங்க. நன்றி, வணக்கம்.